சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று, சஞ்சீவ குமார சமரரட்ன என அழைக்கப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படுகின்ற இசாரா செவ்வந்தி உட்பட 6 இலங்கையர்களும் சற்று முன்னர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான UL 182 ரக விமானத்தினூடாக காட்மாண்டுவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சற்று முன்னர் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக முன்னதாக விசேட அதிரடிப்படையின் 2 அதிகாரிகள் நேபாளத்திற்கு புறப்பட்டு சென்றிருந்தனர். ஏற்கனவே நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவிற்கு உதவுவதற்காக அவர்கள் இவ்வாறு சென்றிருந்தனர். நேபாளத்தின் காட்மாண்டுவில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இசாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் தற்போது போலீஸ் காவலில் உள்ள ஹெகல் பத்ர பட்மேவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி 19 அன்று புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றிருந்த நிலையில் நீண்ட நாட்களாக தேடப்பட்டிருந்தார். இந்த கொலை கெகல் பத்ர பட்மேவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று போலீசார் தெரிவிக்கின்றனர்.